என்னன்னு சொல்லு. சொல்றா.
மாமா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா. எல்லாரையும் தனித்தனியா வேற வேற இடத்துல அடைச்சு வச்சிருக்கேன். கல்யாணம் முடிய வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை மாமா, எல்லாம் சேஃப் தான்.
ஏய் இங்க பாரு, நீ நேத்து ராத்திரி விஷயத்த சொன்னதும் எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன் ஏன் இப்படி பண்ற? டேய், எப்படியாவது கல்யாணம் நடந்துடணும் தான் நான் இதுக்கு சம்மதிச்சேன். ஏற்கனவே நீ ஆதி மேல கை வச்சதுக்கு மாட்டிருக்கணும்டா. இப்ப குழந்தைய வர கடத்தி வச்சிருக்க. டேய், தமிழ் என்ன பண்ண போறா? சரி, ஆதிய கடத்தின, அதுல ஒரு லாஜிக் இருந்துச்சு. என்னமோ போடா, எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த கல்யாணம் நடக்கணும் நீ சொன்னதுனாலதான் நீ சொன்னதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையாட்டி வச்சேன்.
மாமா அதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை மாமா. நீ அதெல்லாம் பத்தி யோசிச்சு ரொம்ப டென்ஷன் பண்ணிக்காத என்ன. இப்ப இந்த கல்யாணம் நடக்கலனா வேற எப்பயுமே நடக்காது மாமா. அதனாலதான் இப்படி பண்ண.
இதாண்டா உன் பிரச்சனையே. நீயா ஏதாவது செய்வ, அதுல பிரச்சனையானதும் அப்புறம் வந்து என்கிட்ட சொல்லுவ. இங்க பாரு, இந்த விஷயத்துல உனக்கு என்கிட்ட இருந்து எந்த ஹெல்ப்பும் கிடையாது. இதுல நீ மாட்டிக்கிட்டேன்னு வையேன், உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி போயிட்டே இருப்பேன். புரிஞ்சுதா?
அட விடு மாமா, பாத்துக்கலாம்.
சரி வா, சீக்கிரம் வா.